தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர போலீசார் மங்கம்மாபேட்டை பகுதியில் நேற்று நள்ளிரவு வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக ஒரு பைக்கில் 2 பேர் வந்தனர். அவர்களை மடக்கி போலீசார் சோதனை செய்தனர். அவர்களிடம் 2 கை துப்பாக்கிகள் இருந்தன. 4 தோட்டாக்களும் இருந்தன. வண்டியை ஓட்டி வந்தவர் அரக்கோணம் நகராட்சி 6வது வார்டு DMK councillor Babu என்பதும் இன்னொருவர் ராஜஸ்தானைச் சேர்ந்த தினேஷ்குமார் என்பதும் தெரிந்தது. கவுன்சிலர் பாபு அரக்கோணம் நேருஜி நகரில் வசித்து வருகிறார். அவர்கள் வைத்திருந்த துப்பாக்கிகளுக்கு லைசன்ஸ் இல்லை. துப்பாக்கிகளை எதற்காக எடுத்துச் செல்கிறீர்கள் என போலீசார் கேட்டதற்கு முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறினர். தான் DMK councillor என போலீசாரிடம் பாபு மறுபடி மறுபடி கூறியுள்ளார். தனக்கு தெரிந்தவர்களுக்கு போன் செய்ய முயன்றுள்ளார். போலீசார் விடவில்லை. உயரதிகாரிகளுக்கு தகவல் போனது. DMK கவுன்சிலராக இருந்தாலும் பரவாயில்லை, கைது செய்யுங்கள் என உத்தரவு வந்தது. அதைத் தொடர்ந்து இருவரையும் போலீசார் கைது செய்து துருவி துருவி விசாரித்தனர். கவுன்சிலர் பாபு லாட்ஜ் மற்றும் பினான்ஸ் தொழில் செய்து வருகிறார். கடந்த வாரம் கவுன்சிலர் பாபு தனது பைனான்ஸ் அலுவலகத்தில் இருந்தபோது மர்ம ஆசாமிகள் நுழைந்து பாபுவை வெட்டினர். தடுக்க வந்த பாபுவின் அப்பா, ஊழியர் உள்ளிட்டோருக்கும் வெட்டு விழுந்தது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட 3 நபர்கள் போலீசில் சரணடைந்தனர். அந்த சம்பவத்தால் உண்டான பரபரப்பு அடங்குவதற்குள் கவுன்சிலர் பாபு 2 துப்பாக்கியுடன் சிக்கியிருப்பது police அதிகாரிகளையே அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. அந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி தற்காப்புக்காக துப்பாக்கிகளை வாங்கியதாக கவுன்சிலர் பாபு சொன்னார். அரசியல், தொழில் என இரண்டிலும் தனக்கு எதிரிகள் நிறைய பேர் இருப்பதாகவும் கூறினார். துப்பாக்கியை யாரிடம் எதற்காக வாங்கினார்? தன்னை தாக்கியவர்களை தாக்கவோ மிரட்டவோ பாபு திட்டமிட்டிருந்தாரா அல்லது சட்டவிரோத செயலுக்கு துப்பாக்கியை பயன்படுத்த திட்டமிட்டாரா? இந்த விவகாரத்தில் வேறு அரசியல் புள்ளிகளுக்கு தொடர்பிருக்கிறதா என பல கோணங்களில் போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளனர். கவுன்சிலர் பாபு கைது செய்யப்பட்ட பிறகு அவர் முதல்வர் ஸ்டாலின் முதல் பல அமைச்சர்களுடன் இருப்பது போன்ற படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலானது. DMK நிர்வாகிகளால் என்ன பிரச்சனை வருமோ என நினைத்து தூங்க முடியாமல் தவிப்பதாக முதல்வர் ஸ்டாலின் வேதனையுடன் சொன்னது எவ்வளவு உண்மை என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகி வருவதாக திமுகவினரே பேசிக்கொள்கின்றனர்.